லட்சியம் எதுவுமே இல்லாமல் இருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து என்ன காரணம்னா எதிர்மறையான சிந்தனை தான் காரணம். மக்களை வந்து தங்கள் தனக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நினைக்கிறனால தான். பிறரை வந்து தன்னை தவிர பிறரை வந்து தனக்கு எதிரானவர்கள், இவங்கெல்லாம் எதிரிகள், மக்கள் வந்து யாருமே நல்லவங்க இல்லை, மனுஷங்கள்லாம் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா பேச்சுவாக்கில், மனுஷங்கள்லாம் எவனுமே நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனுஷங்களை பற்றின அவநம்பிக்கையை வெளிப்படுத்து, வெறுப்பை வெளிப்படுத்துவார்கள். இந்த எதிர்மறையான சிந்தனை தான் மனுஷங்களை எதிர்பார் எதிர்மறை எதிரிகளாக நினைக்கிறது தான் இந்த எந்தவித லட்சியமும் இல்லாமல் போவதற்கு காரணம். எந்த லட்சியமும் அவங்க வாழ்க்கையில் ஏற்படுத்திக்காமல் அவங்க நான் உண்டு என் குடும்பம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அவங்களால சரியாக பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு லட்சியம்ங்கிறது வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் நேர்மறையாக சிந்திக்கணும். மற்றவங்கள, நம்மளை சுற்றி இருக்கவங்கள, நம்முடைய குடும்பம், நம்முடைய நம்முடைய சுற்றி இருக்கவங்க யார் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் அல்லது நம்ம வேலை செய்கிற இடத்துல அல்லது இந்த வெளி உலகத்தில் வந்து நம்மை சுற்றி இருப்பவர்கள், நமக்கு அருகில் இருப்பவர்கள், அவர்களை நாம் எதிரியாக நினைக்கும் போது தான் நமக்கு ஒரு லட்சியமே உருவாகாது. ஏன்னா அவங்கள வந்து நம்ம எதிரியாக நினைக்கிறோம். எதிரிக்காக நம்ம வந்து கஷ்டப்பட மாட்டோம்ல. ஆனால் வேறு வழி இல்லை, நாம் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிறக்காக நம்ம ஒரு வேலையை செஞ்சிட்ருப்போம். நம்ம சாப்பிடணும், நம்ம தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம ஒரு வேலையை செய்வோம். பணத்தை சம்பாதிச்சு நம்ம நம்முடைய தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்வோம். ஆனால் ஒரு லட்சியத்தை நாம் உருவாக்காமல் லட்சியம் எதுவும் இல்லாமல் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு வருகிற வருவோம். அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம வந்து எதிரியாக நினைக்கிறது தான் காரணம். நம்மளை சுற்றி நமக்கு வீட்டில் இருக்கிறவங்க அல்ல உறவினர்கள், நண்பர்கள், அவங்க எதிரின்னு நினச்சிக்கிட்டே நண்பர்களிடம் பழகுவது, உறவினர்களிடம் பழகுவது, அந்த மக்களை பார்ப்பது, மக்கள் எல்லாமே நமக்கு எதிரானவங்க அப்படின்னு நினச்சிட்டே அவங்க வந்து பெண்களை எதிரான எதிராக நினைக்கிறது, அல்லது பெண்கள் வந்து ஆண்களை எதிரியாக நினைக்கிறது, அப்படி அந்த எதிர்மறையான சிந்தனை தான் கூச்ச சுபாவத்துக்கு காரணம். கூச்ச சுபாவம், தயக்கம், எல்லாவற்றுக்கும் இந்த எதிர்மறையான சிந்தனை தான் காரணம். அதனால் வந்து எதிர்மறையான சிந்தனை வந்து அதை வந்து நம்ம போக்கணும். சுதந்திரம் இல்லாமல் சோம்பேறித்தனம், அப்புறம் நோய்கள் வருவது. சோம்பேறித்தனம் வந்துருச்சுன்னா, சோம்பேறித்தனம்னா என்னென்னா கைகால்கள் வேலை செய்கிறது மட்டும் கிடையாது. நம்ம உழைப்பது உழைக்க முடியும், உழைக்காமல் ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம உள்ளுடல் உறுப்புகளும் உழை உழைக்காமல் இருக்க தான் விரும்பும். உள்ளுடல் உறுப்புகள், இதயம், நுரையீரல், அதோட வேலையை வந்து அதுவும் சோம்பேறித்தனமும். வெளி உள் நம்ம கைகால்கள் மட்டும் சோம்பேறித்தனமாக இல்லை, உள்ளுடைய உள்ளுடல் உறுப்பும் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். அதனால் சோம்பேறித்தனம் என்பது வெறும் கைகால்களை மட்டும் பாதிக்காது, கைகால்களை மட்டும் உழைக்க விடாமல் செய்யாது, உள்ளே இருக்கிற உறுப்புகளையும் உழைக்க விடாமல் செய்யும். இதயம், மூளை, கல்லீரல், கணையம், இப்படி எல்லா அது மலக்குடல், இரைப்பை, இப்படி அதோட உறுப்பு அந்த உறுப்புகளையும் அது வேலை செய்யாமல் வைக்கும். அதுதான் வந்து சோம்பேறித்தனம் என்பது. அதனால் வந்து அது காரணம் இந்த எதிர்மறையான சிந்தனை தான். அதை வந்து உழைப்பை தூண்ட வேண்டும். உழைப்பை தூண்டுவதற்கு நேர்மறையான சிந்தனை தான் உதவும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு எதிரான எதிரிகள் கிடையாது, உறவினர்கள் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். நமது உறவினர்களோ நண்பர்களோ சரி, பெரியவர்கள் அல்லது வந்து சிறியவர்கள் எல்லாரையும் வந்து ஒரு நமக்கு உறவினர்களாக பார்க்க வேண்டும், நண்பர்களாக பார்க்க வேண்டும். நமக்கு வந்து எதிரானவர்கள் அல்ல என்கிற கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது தான் அவர்களுக்காக நம்ம எதையா செய்யணும் ஒரு விசுவாச உணர்ச்சி வரும். ஏன்னா நம்ம வந்து பிறருடைய உழைப்பில் நிறைய பலனை அனுபவிக்கிறோம். நாம் போடுற சட்டை நூறுரூபா இரநூறுவா கொடுத்தா ஒரு சட்டை கிடைக்கிது. ஆனால் அதை அப்போ நூறுரூவா இரநூறுவா கொடுத்து அதை அதை வந்து நெய்து கொடுக்குறாங்கல்ல, வெறும் பணம் கொடுத்துட்டா அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குமா?
பணம் கொடுத்துட்டா கிடைக்கும் தான், ஆனால் வந்து அந்த உழைப்புக்கு அது ஒரு சேவை மனப்பான்மை அடிப்படையாக கொண்டது. அந்த நெசவாளி வந்து அந்த வேலையை எப்படி செய்கிறார் அப்படின்னா, நாம் நெய்கிற வெறும் பணத்துக்காக அவர் செய்யலை. அது ஒரு சேவை மனப்பான்மை இருந்தால் தான் மற்றவங்களுக்கு இது போய் சேரணும், ஒரு நல்ல பாராட்டுகளை பெற வேண்டும், நாம் நெய்கிற ஆடை வந்து நமக்கு ஒரு பாராட்டை பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவர் அந்த அந்த ஆடைகளை நெய்கிறார். அது நம்ம கைக்கு வந்து கிடைக்குது. பிறருக்கு பயன்பட வேண்டும் நமது உழைப்பு அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து ஒரு ஆடையை நெய்கிறார். வெறுமனே இரு இருநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவர் அந்த வேலையை செய்யலை. அப்படி தான் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், அங்கே நமக்கு ப கல்வி கற்றுக் கொடுக்குறாரு. அது எல்லாமே அந்த ஆசிரியர்கள் வந்து வெறும் பணத்துக்காக அந்த வேலையை அவங்க செய்யலை. மாணவர்கள் வந்து எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி, ஆக வந்து பிறர் ந பிற பிறருடைய உழைப்பை நாம் பயன்படுத்தி தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படிங்கும்போது நமக்கு ஒரு விசுவாசம் வரணும். இந்த உலகத்தில் வீடு வந்து ஒரு இன்ஜினியர் கட்டி கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அதை ஏன் தரமாக கட்டி கொடுக்குறாரு? நம்முடைய பாராட்டை அவர் பெற வேண்டும், நாம் நம்முடைய பாராட்டை அவருக்கு வேண்டும். அப்புறம் வந்து நல்ல வீடு ஒரு பொ நம்மளை மாதிரி அவர் நினைக்கிறாரு. நம்ம இடத்துலேருந்து அவர் வந்து நினச்சி பார்த்து தான் நமக்கு ஒரு தரமான வீட்டை அவர் கட்டி கொடுக்குறாரு. இப்படி வந்து பிறருடைய சேவை மனப்பான்மையை நாம் பயன்படுத்துகிறோம். அதனால தான் நம்முடைய வாழ்க்கை எளிதாகவும் சிறப்பாகவும் இருக்க அது காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து நாமளும் இந்த உலகத்துக்கு ஒரு பயனுள்ள ஒரு வாழ்க்கை, நமக்கும் ஒரு சேவை மனப்பான்மை ஏற்பட வேண்டும். இந்த உலகத்துக்கு நாம் ஏதாவது நமது விசுவாசத்தை காட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கணும். அப்போ அதுக்கு நேர்மறையான சிந்தனை. நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு உறவினர்கள், நமக்கு நண்பர்கள், நமக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள். அது கெட்டது நினைக்கிறவங்களும் இருக்காங்க, அவங்கள பற்றி நம்ம மறந்துடுவோம். நல்லது நினைக்கக்கூடியவங்கள பற்றி நம்ம மட்டும் யோசிப்போம். அது மாதிரி யோசிக்கும்போது என்னென்னா வந்து நமக்கு ஒரு நேர்மறையான சிந்தனை, அப்போ தான் நமக்கு நமக்கு ஒரு லட்சியமே ஏற்படும். நம்ம வந்து உழைப்பு வந்து நமக்கு தடைபடாது, சோம்பேறித்தனம் என்பது நமக்கு விலகிவிடும். நம்ம சுறுசுறுப்பு, ஊக்கம், உற்சாகம் எல்லாமே, மகிழ்ச்சி எல்லாமே வாழ்க்கையில் தானாக தேடி வரும். புகழ்ச்சியும் தானாக தேடி வரும். புகழ்ச்சியை விரும்ப வேண்டும், புகழ்ச்சியை விரும்பணும். அப்போ தான் அது, ஏன்னா அதெல்லாம் வந்து சு சுறுசுறுப்பாக உழைப்பதற்கு ஒரு முக்கிய தேவையாக இருக்கிறது. தன்ன தன்னடக்கம் என்கிற பேரில் பு புகழ்ச்சியை விரும்பாமல் இருக்கக்கூடாது. அதுக்காக நமக்கு தகுதியான புகழ்ச்சியை தான் நம்ம விரும்பணும். தகுதிக்கு மீறிய புகழ்ச்சி, தகுதியோடு பொருந்தாத புகழ்ச்சிக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. நமக்கு எதிர்மறையான சிந்தனை வந்துச்சுனாக்கா நம்மளை யார் யாரையுமே பார்க்கவே பிடிக்காது நமக்கு. ஏன்னா எல்லாரையுமே நம்ம எதிரியாக நினைக்கிறோம்ல, எதிரியை எதிரியை பார்க்கணும்னு நம்ம விரும்ப மாட்டோம். பிடிச்சவங்கள தான் பார்க்கணும்னு நினைப்போம். அப்போ நம்ம நம்மளை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு உறவினர்கள், நண்பர்கள், நமக்கு நல்லது செய்கிறவங்க அப்படின்னு நம்ம நினச்சா தான் சுற்றி இருக்கிறவங்கள பார்க்குறதுக்கு நமக்கு பிடிக்கும், பார்க்கணுங்கிற ஆர்வம் வரும். நம்ம சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் அப்படிங்கும்போது அவங்கள பார்க்கவே நமக்கு பிடிக்காது, வெறுப்பாக இருக்கும். அதுதான் அந்த கூச்ச சுபாவமாக மாறும். கூச்சங்கிற பார்த்தீங்கன்னா யாரையும் பார்க்க மாட்டாங்க, பார்க்கவே அவங்களுக்கு பிடிக்காது, வெறுப்பு தான் அவங்க பார்வையில் தெரியும், பார்ப்பதற்கு ஆர்வமே இருக்காது. அதனால தான் வந்து பார்ப்பதற்கு கூச்சம், அந்த பார்வையில் வந்து கூச்சம் வந்துவிடும். பார்த்து பார்த்து அப்போ நீங்கள் மற்றவங்கள வந்து நம்ம சுற்றி இருப்பவர்கள் நமக்கு நல்ல நண்பர்கள், உறவினர்கள், நமக்கு நல்லது நினைக்கிறவங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் பார்ப்ப பார்ப்பதில் நமக்கு ஒரு ஆர்வம் வரும். பார்க்கின்ற அந்த பயிற்சி கிடைக்கும். பார்க்க பார்க்க தான் அந்த பார்வைக்கு ஒரு பயிற்சி. எப்படி பார்க்க வேண்டும், எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும், என்ன நோக்கத்தோடு பார்க்க வேண்டும், இப்படி வந்து பார்வைக்கு ஒரு பயிற்சி, உடற்பயிற்சி செய்கிற மாதிரி தான் கண்களும் பயிற்சி எடுக்கணும். கண்களும் வந்து நல்ல விதமாக பார்த்து நமது உறவினர்களை பார்க்கிற மாதிரி நமக்கு பிடித்தவர்களை பார்க்கிற ஒரு பயிற்சி வந்து கண்களுக்கு கிடைக்கும். கண்களும் பயிற்சி எடுக்கும், அந்த பார்வை என்பது வலிமை பெறும். அப்போ தான் வந்து நம்மளை வந்து கூச்சம் இல்லாமல் பிறரை பார்க்க முடியும். பிறர் பேசுவதை கேட்கவும் கூச்ச சுபாவம் உள்ளவர்களால் வந்து பிறர் பேசுவதை கேட்கவும் முடியாது. அந்த ப ஏன்னா வந்து நம்ம நம்மளை வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்ம எதிரியாக நினைக்கும் போது அவங்க பேசுகிறத நம்ம கேட்க விரும்ப மாட்டோம், அப்படி தானே? அப்போ கேட்கின்ற பயிற்சி காதுகளுக்கு இல்லாமலே போயிடும். அதனால தான் நம்ம நேர்மறையாக நினைக்கணும். நம்ம சுற்றி உள்ளவர்கள் நமக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள், நம்மை போன்று தான், நம்ம நம்ம மீது நமக்கு இருக்கிற அக்கறை தான் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் நம் மீது இருக்கிறது அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும்போது தான் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்க கேட்கறதுக்கு நம்ம ஆர்வமாக இருப்போம், கேட்போம், அவங்க பேசுவதை கேட்போம். அப்போ அந்த கேட்பதில் நமக்கு ஒரு பயிற்சி கிடைக்கும். காதுகளுக்கு கேட்பதில் ஒரு பயிற்சி. அப்போ தான் அந்த கேட்கின்ற அந்த திறன் வளரும். எப்படி கேட்க வேண்டும், என்ன மாதிரியான பேச்சுக்களெல்லாம் கேட்கணும், எதில் எந்த பேச்சுக்களெல்லாம் த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, எதை வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், நிறைகளுக்கு நிறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், குறைகளுக்கு பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இப்படி கேட்கின்ற அந்த திறன் அது ஒரு பயிற்சி. அந்த பயிற்சி எப்போ கிடைக்கணும்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு நல்லது நினைக்கக்கூடியவங்க தான். நம்ம சுற்றி இருக்கிற நல்லது நினைக்க நல்லது நினைக்கக்கூடியவங்க உறவினர்கள், நண்பர்கள். அதனால் அவங்க பே அப்படி நினைக்கணும். அப்போ தான் அதான் நேர்மறையான சிந்தனை. அப்போ தான் கேட்பதில் நமக்கு ஒரு பயிற்சி. கூச்சங்கிறது என்னென்னா பார்க்கறதுல பார்க்கவும் முடியலை, கேட்கவும் முடியலை, பேசவும் முடியலை, இதுதான் கூச்சம். அதனால் பார்க்கின்ற அந்த பயிற்சி நமக்கு இல்லாமல் போகுது. எதிர்மறையான சிந்தனை என்பது பார்க்கின்ற அந்த பயிற்சி நமக்கு கிடைக்காம, கேட்கின்ற பயிற்சி, பிறர் பேசுவதை கேட்கின்ற பயிற்சி, அதுமாதிரி பிறரிடம் பேசுகின்ற பயிற்சியும் இல்லாமல் போய்விடுகிறது. கூச்ச சுபாவம் எதிர்மறையாக சிந்திக்கும் போது நம்முடைய எதிரிகளிடம் நாம் எப்படி பேசவே விரும்ப வேண்டாம். பேசினா என்ன பேசுவோம்? சண்டை தான் போடுவோம். பிறரை எதிரியாக நினைக்கும் போது நம்ம சண்டை தான் போடுவோம். சண்டை போட்டு பயிற்சி எடுப்போம். அப்போ நமக்கு பாதுகாப்பு இன்மை அதிகரித்து விடுகிறது, பேசுகின்ற திறன் குறைந்து விடுகிறது. அதனால் பேசவே நம்ம விருப்பப்பட மாட்டோம். எங்கேயா சண்டை மட்டும், எங்கே பேசினாலும் நமக்கு சண்டை தான் வருது, அதனால் பேசுவதை தவிர்த்து விடலாம், அதுதான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்மறையான சிந்தனை கூச்ச சுபாவத்திற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் கூச்ச சுபாவத்தை தவிர்க்க வேண்டுமானால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு நல்லது நினைப்பவர்கள் அப்படின்னு நினச்சிட்டு நம்மை சுற்றி இருப்பவர்கள் மனசில் கூட நம்ம வந்து நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றி மனசு தானே அங்கே யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கூட நம்ம வந்து பிறரை திட்டிக்கிட்டே இருக்கிறது, தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவது, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவது, இதெல்லாம் வந்து எதிர்மறையான சிந்தனைகளோட வெளிப்பாடு. அதனால் மனசை நம்ம வந்து எது நேர்மறையான சிந்தனை தான் மனசை சுத்தமாக வைக்கிது. இந்த கெட்ட வார்த்தைகளை உள்ளே நுழைய விடாமல் பண்ணுது. மனசுக்குள்ளே கெட்ட வார்த்தைகள் நுழைய விடாமல் பழி உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி, குற்றங்கள் செய்கிற அந்த உணர்ச்சி, கொலை உணர்ச்சி, அதெல்லாம் மனசுக்குள்ளே நுழைய விடக்கூடாதுன்னா அந்த நேர்மறையான உண நேர்மறையான சிந்தனை தான், நேர்மறையான உணர்ச்சிகள் தான் நமக்கு பாதுகாப்பு, நமது மனதிற்கு பாதுகாப்பு, நமது வாழ்க்கைக்கும் பாதுகாப்பு.
அதனால் வந்து கூச்ச சுபாவத்தை தவிர்க்க வேண்டுமென்றால் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு நல்லது செய்கிறவங்க, உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம இந்த உலகத்தை பார்க்கணும். மக்களை பார்க்க வேண்டும், பிறர் பேசுவதை கேட்க வேண்டும், பிறரை பார்க்க வேண்டும், பிறர் பிறரிடம் பேச வேண்டும். அப்போ தான் வந்து நம்ம புலன்களுக்கு சரியான பயிற்சி கிடைக்கும். நமது ஐம்புலன்களுக்கு பிறரை தொடும்போதும் நமது நமது உறவினர்கள், நண்பர்கள் நமக்கு நல்லா நினைக்கக்கூடிய நல்லது நினைக்கக்கூடியவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடணும், தொட அனுமதிக்கணும். நம்முடைய எதிரி நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே நமக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்களை தொடக்கூடாது, தொடுவதற்கும் அனுமதிக்கக்கூடாது. அப்போ இந்த ஐம்புலன்களும் வந்து சிறப்பாக செயல்படணும்னா நேர்மறையான சிந்தனை தேவை. நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு நல்லது தான் நினைப்பாங்க. ஒரு நேர்மையான சிந்தனை. நேர்மறையான சிந்தனைன்னா என்ன அர்த்தம்னா நேர்மையான சிந்தனை, நமது உடலுக்கு நேர்மையான சிந்தனை, நமது உடல் ஆரோக்கியத்திற்கு, நமது உடல் பாதுகாப்பிற்கு நேர்மையாக நேர்மறையாக நேர்மையாக யோசிப்பது, அதுதான் நேர்மறையான சிந்தனை. நேர்மறையான என்னதுன்னா என்னன்னாக்கா நமது உடல் பாதுகாப்பிற்கு, நமது உடல் ஆரோக்கியத்திற்கு, நமது வாழ்க்கை ஆரோக்கியத்திற்கு, நமது வாழ்க்கை பாதுகாப்பிற்கு பாதுகாப்பிற்கு நமது வாழ்க்கை முன்னேறுவதற்கு சாதகமாக சிந்திப்பது தான் நேர்மறையான சிந்தனை. அதனால் அது மாதிரியான சிந்தனை வளர்த்துக்கும் போது தான் நமது ஐம்புலன்களும் சிறப்பாக செயல்படும். எதிர்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நமக்கு எதிரிகள் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா உடற்பயிற்சியெல்லாம் பண்ண மாட்டோம், நல்ல உணவுகளை சாப்பிட மாட்டோம், தற்கொலை மனப்பான்மை தான் வரும். சீக்கிரமாக செத்து இந்த உலகத்தை விட்டு போயிடலாம் அப்படின்னு தான் தோணும் நமக்கு. நம்மை சுற்றி இருப்பவர்களும் சீக்கிரமாக செத்துடணும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அதனால் அந்த மாதிரியான உணர்ச்சிகளெல்லாம் தடுக்கிறது தான் இந்த நேர்மறை நேர்மையான அந்த சிந்தனை, நேர்மறையான சிந்தனை. நேர்மறை நேர்மையான சிந்தனை தான் நேர்மறையான சிந்தனை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.